பாரிஸ் ஒலிம்பிக்கில் பங்கேற்ற ஏழு மாத கர்ப்பிணி வயிற்றில் குழந்தையுடன் நாட்டிற்காக வாள்வீச்சு. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் வாள்வீச்சு பிரிவில் எகிப்தை சேர்ந்த நடா ஹபீஸ் என்கின்ற வீராங்கனை ஏழு மாத கர்ப்பிணியாக பங்கேற்றிருக்கும் சம்பவம் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்திருக்கின்றது. இருபத்தி ஆறு வயதான நடா ஹபீஸ் தற்பொழுது ஏழு மாத கர்ப்பிணியாக பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்றிருக்கிறார். வாள்வீச்சு போட்டி என்பது மிகவும் அபாயகரமான விளையாட்டாக கருதப்படுகின்றது. இதற்காக பிரத்யேக உடைகளை அணிந்துதான் வீராங்கனைகள் பங்கேற்கின்றார்கள். இப்படி கடினமான போட்டியில் ஒரு பெண் கர்ப்பிணியாக பங்கேற்கிறார் என்றவுடன் உலகமே இந்த செய்தியை கண்டு ஆச்சரியப்பட்டிருக்கின்றது. நடா ஹபீஸ் தன்னுடைய முதல் போட்டியில் அமெரிக்க வீராங்கனை எலிசபெத்தை பதினைந்துக்கு பதிமூன்று என்கின்ற கணக்கில் வீழ்த்தி காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு தகுதி பெற்றார். அப்போது தென்கொரிய வீராங்கனை ஜியோனை எதிர்கொண்ட அவர் தோல்வியை தழுவி தொடரிலிருந்து வெளியேறினார். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள நடா ஹபீஸ், களத்தில் நீங்கள் பார்க்கும் பொழுது இரண்டு பேர் சண்டை போடுவது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் உண்மையில் மூன்று பேர் இருக்கின்றோம். ஒன்று நான், இன்னொன்று என்னுடைய எதிர்போட்டியாளர், மூன்றாவது இந்த பூமிக்கு இன்னும் காலடி எடுத்து வைக்காத என்னுடைய குட்டி குழந்தை. நானும் என் குழந்தையும் பல சவால்களை சந்தித்து இந்த போட்டியில் பங்கேற்றிருக்கின்றோம். உணர்வு பூர்வமாகவும் உடல் ரீதியாகவும் பல சவால்களை இந்த தொடரில் நான் சந்தித்திருக்கிறேன் என்று நடா ஹபீஸ் கூறியுள்ளார். கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது பல விஷயங்களை கடந்து வர வேண்டும். என்னுடைய வாழ்க்கையையும் என்னுடைய விளையாட்டையும் நான் சரியாக கவனித்து வருகிறேன். இது மிகவும் கடினமான விளையாட்டுதான், இருந்தாலும் இது மதிப்புமிக்கது. கர்ப்பிணி பெண்ணாக காலிறுதிக்கு முந்தைய சுற்று வரை தகுதி பெற்றிருப்பதை நினைத்து நான் மகிழ்ச்சி கொள்கிறேன் என்று நடா கூறியுள்ளார். ஏற்கனவே இரண்டாயிரத்து பதினாறு ரியோ ஒலிம்பிக், இரண்டாயிரத்து இருபது டோக்கியோ ஒலிம்பிக்கிலும் பங்கேற்றிருக்கிறார். தாம் கர்ப்பிணியாக விளையாட தமது கணவர் முழு ஆதரவையும் வழங்கியதாகவும் அவர் வைத்த நம்பிக்கையால் தான் இந்த அளவிற்கு என்னால் வர முடிந்தது என்றும் நடா ஹபீஸ் கூறியுள்ளார்.